ஒரு நல்ல திரைக்கதை அதனா என்ன? ஒரு நாவலுக்கும் இல்ல ஒரு நாடகத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? The great Gatsby எழுதின எஃப் ஸ்காட் ஃபிட்ஸ்ஜெரால்ட் மாதிரியான ஒரு மேதையே இந்த கேள்வியோட போராடினார்னா, அப்போ ஒரு நல்ல திரைக்கதையோட ரகசியம் என்ன?
இதுதான் பல வருஷமா ஹாலிவுட்ல எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு கேள்வி.
ஆமா.
இன்னைக்கு நாம சிட் ஃபீல்டோட Screenplay புத்தகத்தை வச்சு அந்த ரகசியத்தை கொஞ்சம் உடைக்க போறோம். இந்த புத்தகம் சும்மா ஒரு கைடு இல்ல.
ஓ, அப்படியா?
அது ஒரு புரட்சியே செஞ்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் திரைக்கதை எழுதுறதுங்கிறது ஒரு இருட்டான கலை மாதிரி இருந்துச்சு. ஃபீல்டு தான் முதன் முதல்ல அதுக்கு ஒரு தெளிவான வரைபடத்தை கொடுத்தார்.
வரைபடமா? அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ நம்மளோட நோக்கம் இதுதான். ஒரு வெத்து பேப்பர்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த வரைபடத்தை பயன்படுத்தி ஒரு கதையை எப்படி உருவாக்குறதுன்னு படிப்படியா பார்க்க போறோம்.
கரெக்ட்.
நாம வெறும் தேரியை மட்டும் பேச போறதில்ல. ஒரு கதையோட எலும்புக்கூட்டை எப்படி அமைக்கிறது, அதுக்குள்ள உயிரோட்டமான கதாபாத்திரங்களை எப்படி பொருத்துறது, கடைசியா அதை ஒரு முழு சினிமாவா எப்படி மாத்துறதுன்னு ஒரு பயணமாவே போக போறோம். தயாரா?
கண்டிப்பா. பயணம்னு சொன்னா அதுக்கு ஒரு தொடக்கம் வேணும் இல்லையா?
ம்.
சிட் ஃபீல்ட் அத தி பாரடைம்னு சொல்றாரு.
ம்.
அதாவது ஒரு மாதிரி வடிவம். ரொம்ப எளிமையா சொல்லப்போனா எல்லா கதைக்குமே ஒரு தொடக்கம், நடுப்பகுதி, முடிவு இருக்கும்.
இருங்க, இது கொஞ்சம் ரொம்ப சாதாரணமா இல்லையா? தொடக்கம், நடு, முடிவுன்னு எல்லா கதைக்குமே இருக்குமே. இதுல என்ன புதுசா இருக்கு?
நல்ல கேள்வி. புதுமை என்னன்னா, ஃபீல்ட் அதுக்கு ஒரு கணக்கு கொடுத்தாரு. ஒரு சராசரி 120 பக்க திரைக்கதையில முதல் 30 பக்கங்கள் தொடக்கம்.
ஓகே.
அடுத்த 60 பக்கங்கள் நடுப்பகுதி, கடைசி 30 பக்கங்கள் முடிவுன்னு ஒரு விகிதத்தை உருவாக்கினார். அதுதான் எல்லாத்தையும் மாத்துச்சு. பொதுவா ஒரு பக்க திரைக்கதை ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் டைம்க்கு சமம்.
ஓ, அப்போ இது வெறும் தொடக்கம், நடு, முடிவு இல்ல. இது ஒரு தெளிவான கட்டமைப்பு. சரி, இந்த மொத 30 பக்கங்கள்ல, அதாவது மொத அங்கத்துல என்ன நடக்கணும்?
அதுக்கு பேரு Setup, அதாவது ஏற்பாடு. இங்கதான் நாம கதை உலகத்தையும் முக்கிய கதாபாத்திரத்தையும் அவங்களோட பிரச்சனையும் அறிமுகப்படுத்துவோம்.
ம்.
முக்கியமான விஷயம் என்னன்னா, மொத 10 பக்கத்துக்குள்ளேயே ஆடியன்ஸ கதைக்குள்ள இழுத்தாகணும்.
இதுக்கு நான் யோசிச்ச ஒரு படம் அமெரிக்கன் பியூட்டி. மொத 10 நிமிஷத்துலயே லெஸ்டர் பர்னாமோட அந்த வெறுமையான வாழ்க்கை, அவரோட குடும்பத்துல இருக்கிற விரிசல் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். ஃபீல்டு சொல்ற செட்டப்க்கு இது ஒரு சரியான உதாரணம் தானே?
கச்சிதமான உதாரணம். தமிழ்ல சொல்லணும்னா வெற்றிமாறனோட வடசென்னை படத்தோட தொடக்கத்தை எடுத்துக்கலாம்.
ஆமாமா.
முதல் சில காட்சிகள்லயே நாம அந்த ஏரியா, அங்கிருக்கிற மக்கள், அவங்களோட அரசியல், அதுக்கு நடுவுல மாட்டிக்கிட்ட அன்போட அப்பாவித்தனம்னு முழு உலகத்தையும் நமக்கு காட்டிடுவார்.
அதுதான் ஒரு திறமையான செட்டப்.
சரி, முதல் அங்கத்தோட இறுதியில ஏதாவது முக்கியமான விஷயம் நடக்குமா?
நிச்சயமா. அங்கதான் கதையோட முதல் திருப்புமுனை, அதாவது Plot Point 1 வரும்.
Plot Point 1.
ஆமா. அது வரைக்கும் ஒரு சாதாரணமா போயிட்டு இருந்த கதைய இந்த ஒரு சம்பவம் தலைகீழா மாத்தி உண்மையான பயணத்தை ஆரம்பிச்சு வைக்கும்.
ஒரு சம்பவம் மொத்த கதையும் திருப்புமா? எப்படி?
தெல்மா அண்ட் லூயிஸ் படத்தை யோசிச்சு பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு சாதாரண வார இறுதி பயணத்துக்கு தான் கிளம்புவாங்க. ஆனா பார்க்கிங்ல லூயிஸ் ஹார்லனை சுட்டு கொன்ன அந்த ஒரு நொடி, அவங்களோட பயணம் ஒரு தலைமறைவு வாழ்க்கையா மாறுது. அந்த கொலை தான் Plot Point 1. அதுக்கப்புறம் அவங்க பழைய வாழ்க்கைக்கு திரும்பவே முடியாது.
புரியுது. நம்ம தமிழ்ல கைதி படத்துல டில்லி தன்னோட மகளை பார்க்க போயிட்டு இருப்பாரு. ஆனா போலீஸ் அவரை மிரட்டி அந்த லாரியை ஓட்ட சம்மதிக்க வைப்பாங்க இல்லையா?
ஆமா.
அந்த ஒரு முடிவு தான் அந்த ராத்திரியோட மொத்த கதையும் ஆரம்பிச்சு வைக்குது. அதுதான் Plot Point ஐ.
அருமை. அதுக்கப்புறம் வர்றதுதான் இரண்டாம் அங்கம், Confrontation, அதாவது மோதல். இதுதான் கதையோட பெரிய பகுதி. சுமார் 60 பக்கங்கள்.
ஓ, ஓகே.
இங்கதான் ஹீரோ தன்னோட இலக்க அடைய விடாம ஒன்னு பின்னாடி ஒன்னா தடைகளை சந்திப்பார். பிரச்சனைகள் அதிகமாகிட்டே போகும்.
இது முடியும் போது, அதாவது இரண்டாம் அங்கத்தோட இறுதியில இன்னொரு திருப்புமுனை வருமா? Plot Point 2.
ஆமா, இது கதைய இறுதி தீர்வு நோக்கி தள்ளுற ஒரு முக்கியமான சம்பவம். சைனா டவுன் படத்துல ஜேக் கிட்டஸ் ஒரு சின்ன உடைந்த கண்ணாடிய கொலை நடந்த குளத்துல கண்டுபிடிப்பார்.
ஒரு நிமிஷம், ஒரு சின்ன கண்ணாடி துண்டு எப்படி ஒரு பெரிய திருப்புமுனையா இருக்க முடியும்? அது ஒரு சின்ன க்ளூ மாதிரி தானே தெரியுது.
மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா அந்த கண்ணாடி யாருடையதுன்னு கண்டுபிடிக்கிற முயற்சியில தான் கதையோட மொத்த மர்மமும் உடையும்.
ஓ,
அது வரைக்கும் மந்தமா இருந்த விசாரணைக்கு ஒரு வேகத்தை கொடுத்து கிளைமாக்ஸ நோக்கி இழுத்துட்டு போகும். அதுதான் Plot Point 2ஓட வேலை. கடைசியா வர்றது மூன்றாம் அங்கம், Resolution, அதாவது தீர்வு. இங்கதான் எல்லா முடிச்சுகளும் அவிழ்க்கப்பட்டு கதை முடிவுக்கு வரும்.
சரி, இந்த மாதிரி ஒரு தெளிவான கட்டமைப்பு இருக்கிறது நல்லதுதான். ஆனா இது ஒரு பிரச்சனையை உருவாக்காதா? நிறைய விமர்சகர்கள் இந்த மூன்று அங்க அமைப்பு தான் ஹாலிவுட் படங்களை ஒரே மாதிரி யூகிக்கிற மாதிரி மாத்திடுச்சுன்னு சொல்றாங்களே, அது ஒரு ஃபார்முலாவா மாறிடாதா?
இது ஒரு முக்கியமான விவாதம். ஃபீல்டோட நோக்கமே தப்பா புரிஞ்சுக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்லுவேன்.
எப்படி?
அவர் கொடுத்தது ஒரு பெயிண்ட் பை நம்பர்ஸ் கிட் இல்ல, ஒரு வரைபடம். வரைபடம் இருந்தா நாம ஒரே பாதையில தான் போகணும்னு அவசியம் இல்ல. ஆனா எங்க இருக்கோம், எங்க போகணும்னு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த வரைபடத்தை தப்பா பயன்படுத்துறது தான் ஃபார்முலா படங்களுக்கு காரணம். வரைபடம் இல்ல.
இது இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
உதாரணத்துக்கு மாநாடு படத்தை எடுத்துக்குங்க.
அது டைம் லூப்ல போற ஒரு கதை. அதோட கட்டமைப்பு நேர்கோட்ல இல்ல.
கரெக்ட்.
ஆனா நீங்க ஆழமா கவனிச்சீங்கன்னா சிம்புவுக்கு பிரச்சனை அறிமுகமாகிற செட்டப், அவர் அந்த லூப்ல இருந்து வெளியே வர முயற்சி பண்ற தடைகள் நிறைந்த கான்ஃபரன்டேஷன், கடைசியா அவர் எஸ்.ஜே.
ஆமா.
சூர்யாவை எப்படி ஜெயிக்கிறாருங்கிற ரெசல்யூஷனு, அந்த அடிப்படை வடிவம் அதுக்குள்ள இருக்கும்.
ஃபீல்டோட கட்டமைப்பு ஒரு சிறை இல்ல, அது ஒரு எலும்புக்கூடு.
ஓகே, ஒரு எலும்புக்கூடு. ஆனா ஒரு எலும்புக்கூட்டுக்கு தானா உயிர் வராதே. அது துடிக்கிறதுக்கு ஒரு இதயம் வேணும். ஒரு கதையில அது கதாபாத்திரம் தானே.
சரியா சொன்னீங்க. அங்கதான் நாம அடுத்த கட்டத்துக்கு போறோம். எழுத்தாளர் ஹென்றி ஜேம்ஸ் சொன்ன ஒரு வரி இருக்கு.
என்ன அது?
சம்பவத்தின் தீர்மானமே கதாபாத்திரம், கதாபாத்திரத்தின் விளக்கமே சம்பவம். கேட்க நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
சிட்ஃபீல்டு இதே தெல்மா அண்ட் லூயிஸ் உதாரணத்தோட விளக்குறார். லூயிஸுக்கு கடந்த காலத்துல ஒரு பாலியல் வன்கொடுமை அதிர்ச்சி இருக்கு. இது அவளோட கதாபாத்திரம்.
சரி.
அதனாலதான் தெல்மா ஒருத்தன் தாக்க வரும்போது அவளால யோசிக்க முடியாம அவனை சுட்டுக் கொல்றா. இது சம்பவம். அந்த ஒரு சம்பவம் அவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத நமக்கு ஆழமா புரிய வைக்குது. இது கதாபாத்திரத்தின் விளக்கம். கதாபாத்திரமும் சம்பவமும் ஒன்னோட ஒண்ணு பிரிக்க முடியாதது.
அப்போ ஒரு மறக்க முடியாத கதாபாத்திரத்தை உருவாக்குறது எப்படி? வெறும் குணாதிசயங்களை எழுதுனா போதுமா?
பத்தாது. ஃபீல்டு கதாபாத்திரத்தோட வாழ்க்கைய ரெண்டா பிரிக்க சொல்றார். ஒன்னு உள் வாழ்க்கை, இன்னொன்னு வெளி வாழ்க்கை.
உள் வாழ்க்கை, வெளி வாழ்க்கை.
ஆமா, உள் வாழ்க்கைனா கதை தொடங்குறதுக்கு முன்னாடி, அதாவது பறந்ததுல இருந்து அவங்களுக்கு நடந்த எல்லாமே. இதுதான் அவங்க யாருங்கிறத தீர்மானிக்கும். இதுக்காகவே கதாபாத்திர வாழ்க்கை வரலாறுன்னு ஒரு பயிற்சி இருக்கு.
அது என்ன பயிற்சி? ஹோம்ஒர்க் மாதிரி கேக்குதே.
ஒரு விதத்துல அப்படிதான், ஆனா ரொம்ப பயனுள்ளது. உங்க கதாபாத்திரம் எப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்தது, அவங்க அம்மா அம்மா உறவு எப்படி இருந்துச்சு, முதல் காதல் எது, முதல் ஏமாற்றம் எதுன்னு ஒரு 10 பக்கம் அவங்கள பத்தி நீங்களே எழுதுறது.
ஓ,
இதுல வர்ற பல விஷயங்கள் திரைக்கதையில வரவே வராது. ஆனா இது உங்களுக்கு உங்க கதாபாத்திரம் யாருன்னு ஒரு ஆழமான புரிதலை கொடுக்கும்.
அப்போ வெளி வாழ்க்கை
அதுதான் நாம படத்துல பாக்குறது. கதை தொடங்குனதுல இருந்து முடியிற வரைக்கும் நடக்கிற அவங்களோட வாழ்க்கை. இது அவங்களோட தொழில், பழக்க வழக்கங்கள், உறவுகள் மூலமா வெளிப்படும்.
இதுக்கு ஏதாவது உதாரணம்?
சிட்டிசன் can படத்துல ஒரு அற்புதமான காட்சி இருக்கும். ஒரு தம்பதியோட திருமணம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா உடையுதுங்கிறத சில நிமிட காலை உணவு காட்சிகள் மூலமாவே சொல்லியிருப்பாங்க.
வார்த்தைகளே இல்லாமலா?
வார்த்தையே இருக்காது. ஆனா ஒவ்வொரு காட்சியிலையும் அவங்களுக்கு நடுவுல இருக்கிற டைனிங் டேபிள் நீளமாயிட்டே போகும். அது அவங்களுக்குள்ள வளர்ற தூரத்தை காட்டும். அதுதான் காட்சி மொழி.
கதாபாத்திரம் பத்தி பேசும்போது நாடகத் தேவை, அதாவது டிராமாட்டிக் நீடுன்னு ஒன்னு சொல்றாங்களே, அதுதான் ஒரு கதையை நகர்த்துற இன்ஜின்னு சொல்றாங்க. அது என்ன?
நாடக தேவைன்னா ரொம்ப சிம்பிள். உங்க கதாபாத்திரம் கதையின் போக்குல எதை அடைய விரும்புது?
ஓகே.
அது பணமா, காதலா, பழிவாங்கலா, இல்ல விடுதலையா?
அந்த ஒரு தேவை தான் அந்த கதாபாத்திரத்தோட ஒவ்வொரு செயலையும் நியாயப்படுத்தும்.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இருக்கா?
கொள்ளையடிக்க முயற்சி பண்ணுவான். எதுக்குன்னா தன்னோட ஆண் காதலரோட பாலின மாற்று அறுவை சிகிச்சைக்கு பணம் சேர்க்க.
ஓ.
இது ஒரு விசித்திரமான தேவையா இருக்கலாம். ஆனா அந்த தேவை எவ்வளவு தீவிரமா இருக்கோ அந்த அளவுக்கு அவனோட செயல்கள் நமக்கு நியாயமானதா தெரியும். நம்ம கைதி படத்துல டில்லிக்கு இருக்கிற ஒரே தேவை
10 வருஷமா பார்க்காத தன்னோட மகளை ஒரு தடவை பார்க்கணும்.
கரெக்ட். அந்த ஒரு தேவைக்காகத்தான் அந்த ராத்திரி முழுக்க அவர் போராடுறார்.
சரி, இப்போ நம்ம கிட்ட ஒரு எலும்புக்கூடு, அதாவது கட்டமைப்பு இருக்கு. ஒரு துடிக்கிற இதயம், அதாவது கதாபாத்திரம் இருக்கு. இதை வச்சு எப்படி முழு உருவத்தை உருவாக்குறது? எங்க இருந்து எழுத ஆரம்பிக்கிறது?
இதுல ரெண்டு வழிகள் இருக்குன்னு ஃபீல்ட் சொல்றார். ஒன்னு, ஒரு யோசனை அல்லது ஒரு சம்பவத்திலிருந்து ஆரம்பிக்கிறது.
உதாரணமா?
உதாரணமா ஒரு பெரிய வங்கி கொள்ளை நடக்குதுங்கிற யோசனையில ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கொள்ளையர்கள், போலீஸ்னு கதாபாத்திரங்களை உருவாக்கலாம்.
இன்னொரு வழி?
அது இதுக்கு நேர் எதிர். முதல்ல ஒரு சுவாரஸ்யமான கதாபாத்திரத்தை உருவாக்கி அவங்க மூலியமா ஒரு கதை வெளிவர அனுமதிக்கிறது. லாஸ்ட் இன் டிரான்ஸ்லேஷன் படம் அப்படி உருவானதுதான்.
அப்படியா?
ஆமா, டோக்கியோல தனிமையில தவிக்கிற ரெண்டு அமெரிக்கர்களை உருவாக்கி அவங்க சந்திச்சா என்ன நடக்கும்னு யோசிச்சதுல இருந்து தான் அந்த படமே உருவாச்சு.
ஆனா இதுல ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கதையோட முடிவை தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு ஃபீல்டு சொல்றாரு. அது எப்படி சாத்தியம்? அப்படி செஞ்சா எழுதுறதுல இருக்கிற சுவாரஸ்யமே போயிடாதா?
இது நிறைய பேருக்கு வர்ற சந்தேகம். ஆனா ஃபீல்டு சொல்ற விளக்கம் ரொம்ப தெளிவானது. கதைங்கிறது ஒரு பயணம்னா முடிவுங்கிறது சேர வேண்டிய இடம். முடிவு தெரிஞ்சாதான் அங்க போறதுக்கான சரியான வழிய, சரியான காட்சிகளை நம்மால உருவாக்க முடியும்.
இதுக்கு ஏதாவது ஒரு படத்தோட உதாரணம் இருக்கா?
சைனா டவுன் படத்தோட முடிவு தான் அந்த படத்தோட ஆன்மாவே. அந்த திரைக்கதைக்கு 3 வெவ்வேறு முடிவுகள் எழுதப்பட்டதாம்.
அப்படியா?
ஆமா, இறுதியா தேர்ந்தெடுத்த அந்த சோகமான முடிவுதான் பணக்காரங்களும் அதிகாரம் உள்ளவங்களும் என்ன தப்பு செஞ்சாலும் தப்பிச்சிடுவாங்கங்கிற கருப்பொருளை நிலைநாட்டுச்சு.
ஓ.
அந்த ஒரு முடிவை மனசுல வச்சுக்கிட்டு தான் படத்தோட ஒவ்வொரு காட்சியையும் ஒவ்வொரு வசனத்தையும் எழுதுனாங்க. முடிவு தான் தொடக்கத்தையும் நடுப்பகுதியும் தீர்மானிக்குது.
ஓகே, இப்போ எழுத உட்காந்தாச்சு. எல்லாருக்கும் வர்ற ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, ரைட்டர்ஸ் பிளாக். திடீர்னு பேனா நகரவே நகராது. இதை எப்படி பார்க்கறார் ஃபீல்டு?
சுவாரஸ்யமா அவர் அதை ஒரு எதிரியா பார்க்கல. அதுக்கு பதிலா நீங்க உங்க கதாபாத்திரத்தை இன்னும் சரியா புரிஞ்சுக்கல, அவங்களோட உள் வாழ்க்கைய இன்னும் ஆழமா ஆராயணும்னு உங்க ஆழ் மனசு உங்களுக்கு அனுப்புற ஒரு சிக்னலா பாக்குறார். கதை நகரலேனா பிரச்சனை கதையில இல்ல, கதாபாத்திரத்துல இருக்குன்னு அர்த்தம்.
இதுக்கு அவர் ஏதாவது தீர்வு சொல்றாரா?
ஒரு எளிமையான பயிற்சி சொல்றார். அதுக்கு பேரு விமர்சகர் பக்கம்.
விமர்சகர் பக்கமா?
ஆமா, எழுதும்போது உங்க மனசுக்குள்ள ஒரு குரல் ஒலிச்சுட்டே இருக்கும் இல்லையா? இந்த காட்சி நல்லாவே இல்ல, வசனம் ரொம்ப செயற்கையா இருக்கு.
ஆமா ஆமா, அது எல்லாருக்கும் வரும்.
இந்த எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் ஒரு தனி பக்கத்துல எழுதுங்க.
அதனால என்ன ஆகும்?
நான் கூட இத முதல்ல முயற்சி பண்ணும்போது இது என்ன முட்டாள்தனமா இருக்குன்னு நினைச்சேன். ஆனா சில நாட்கள் கழிச்சு அந்த பக்கத்தை படிச்சு பார்த்தா நீங்க திரும்ப திரும்ப ஒரே 2-3 விஷயத்த பத்தி தான் கவலைப்படுறீங்கன்னு புரியும்.
ஓ, அப்படியா?
ஆமா, அது உங்க படைப்பு செயல்பாட்டோட ஒரு இயல்பான பகுதிதான்னு புரிஞ்சதும் அந்த விமர்சகரோட குரலை கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு தொடர்ந்து எழுத ஆரம்பிக்கலாம். அந்த முட்டுக்கட்டை தானா உடைஞ்சிரும்.
அப்போ நாம இதுவரைக்கும் பேசினதை தொகுத்து பார்த்தா, ஒரு நல்ல திரைக்கதைங்கிறது ஒரு திடமான வரைபடம், அதாவது கட்டமைப்பு. தெளிவான தேவையோடு இருக்கிற ஒரு உயிரோட்டமான இதயம், அதாவது கதாபாத்திரம். அப்புறம் சேர வேண்டிய இடம் தெரிஞ்ச ஒரு பயணம், அதாவது எழுத்து செயல்முறை. இது மூணும் சேர்ந்த ஒரு கலை.
நிச்சயமா. முக்கியமா இது ஏதோ பிறவியிலேயே வர்ற திறமை மட்டும் இல்ல. இது ஒரு கைவினை பொருள் செய்யற மாதிரி அதோட நுட்பங்களையும் கருவிகளையும் சரியா கத்துக்கிட்டா யார் வேணும்னாலும் ஒரு நல்ல திரைக்கதையை உருவாக்க முடியுங்கிறது தான் ஃபீல்டோட மையச் செய்தி.
அருமை. இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம். சிட் ஃபீல்ட் சொல்றாரு, திரைப்படம் என்பது நடத்தை. ஒருத்தர் என்ன சொல்றாருங்கிறத விட என்ன செய்றாருங்கிறது தான் அவர் யாருங்கிறத நமக்கு காட்டும்.
இந்த கருத்து நாம திரையில பாக்குற கதாபாத்திரங்களுக்கு மட்டும் பொருந்தும்னு நினைக்கிறீங்களா? இல்ல நம்ம சொந்த வாழ்க்கையில நாம நம்மள பத்தியும் மத்தவங்கள பத்தியும் சொல்லிக்கிற கதைகளுக்கும் இது பொருந்துமா? உங்க செயல்கள் உங்க கதைய எப்படி சொல்லுதுன்னு நீங்க சிந்திச்சு பாருங்க.
ஒரு நல்ல திரைக்கதை அதனா என்ன? ஒரு நாவலுக்கும் இல்ல ஒரு நாடகத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? The great Gatsby எழுதின எஃப் ஸ்காட் ஃபிட்ஸ்ஜெரால்ட் மாதிரியான ஒரு மேதையே இந்த கேள்வியோட போராடினார்னா, அப்போ ஒரு நல்ல திரைக்கதையோட ரகசியம் என்ன?
இதுதான் பல வருஷமா ஹாலிவுட்ல எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு கேள்வி.
ஆமா.
இன்னைக்கு நாம சிட் ஃபீல்டோட ஸ்கிரீன் பிளே புத்தகத்தை வச்சு அந்த ரகசியத்தை கொஞ்சம் உடைக்க போறோம். இந்த புத்தகம் சும்மா ஒரு கைடு இல்ல.
ஓ, அப்படியா?
அது ஒரு புரட்சியே செஞ்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் திரைக்கதை எழுதுறதுங்கிறது ஒரு இருட்டான கலை மாதிரி இருந்துச்சு. ஃபீல்டு தான் முதன் முதல்ல அதுக்கு ஒரு தெளிவான வரைபடத்தை கொடுத்தார்.
வரைபடமா? அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ நம்மளோட நோக்கம் இதுதான். ஒரு வெத்து பேப்பர்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த வரைபடத்தை பயன்படுத்தி ஒரு கதையை எப்படி உருவாக்குறதுன்னு படிப்படியா பார்க்க போறோம்.
கரெக்ட்.
நாம வெறும் தேரியை மட்டும் பேச போறதில்ல. ஒரு கதையோட எலும்புக்கூட்டை எப்படி அமைக்கிறது, அதுக்குள்ள உயிரோட்டமான கதாபாத்திரங்களை